நத்தைகள் கூடோடு அது நகர்ந்து போகிறத பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். கூடு இல்லாத நத்தையும் இருக்குது. ஆனால் எல்லா நத்தைகளும் செடியில் இருக்கிற சாறை உறிஞ்சு தான் உயிர் வாழும். ஒன்று ரெண்டு நத்தை இருந்தால் பரவாயில்ல, நிறைய நத்தைகள் ஒரு இடத்துல இருந்தால் அந்த இடத்துல செடிகள் நல்லா வளராது. இந்த நத்தைகள் பரவாயில்ல. ஆப்பிரிக்கன் ஜெயின்ட் ஸ்னைல்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய நத்தை, எட்டு இன்ச் வரைக்கும் வளரக்கூடியது. இந்த நத்தை ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. மற்ற நாடுகளுக்கு அது பரவும் பொழுது அதுக்கு எதிரிகள் இல்லாதனால ரொம்ப சீக்கிரமா நிறைய பல்கி பெருகிறது. அது ஒரு படை மாதிரி ஃபார்ம் ஆயிடுது. அதனால அந்த நத்தைகள் பெருசாகவும் இருக்கிறதுனால அது பெரிய படையா போய் நிறைய செடி கொடிகளை ரொம்ப சீக்கிரமா டேமேஜ் பண்ணிடுது. அதுவும் புல் நெல் இதெல்லாம் பார்த்துச்சுன்னா சர சர சரன்னு வெட்டி தள்ளிடும். அது சாப்பிட்றது என்னவோ ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் தான் ஒரு நாளைக்கு. ஆனால் இந்த மாதிரி வெட்டி தள்ளுறது மூலமாக அந்த செடிகள் எல்லாம் கட் பண்ணி போட்டுறதுனால அந்த நத்தைகள் பெரிய தொல்லையாக இருக்குது. ஆனால் யாருக்கும் எந்த தொல்லையும் இல்லாமல் தனக்கு வேண்டிய உணவை தானே ச தயாரித்து இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிற ரொம்ப நல்ல நத்தை ஒன்று இருக்கு.
அதுக்கு பேர் மரகத அட்டை.